Hi friends, welcome to UTM. நான் உங்கள் உமா. இது வரைக்கும் நம்ம Ratio and Proportion, அதாவது விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மாடல் 1லேருந்து மாடல் 12 வரைக்கும் மொத்தமாக எத்தனை வீடியோஸ் பார்த்துருக்கோம்? 4 வீடியோஸ் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அந்த 4 வீடியோஸுமே பார்த்தீங்க அப்படின்னா விகிதம் அண்ட் விகிதாச்சாரம், அதாவது Ratio and Proportion அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு. பார்க்காதவங்க பாருங்க, அப்பதான் அதோட கான்செப்ட் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா மாடல் 13, 14, 15 இந்த 3 மாடலில் சம்ஸ் எப்படியெல்லாம் கேட்பாங்க, அதை எப்படியெல்லாம் அப்ரோச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் இதோட கான்செப்ட் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? பார்க்கலாமா? பாருங்க, மாடல் 13 விகிதம் காணுங்க. இந்த மாதிரி பவரில் கொடுத்துட்டு ஓகேங்களா, நம்மளை வந்து விகிதம் வந்து சுருங்கிய வடிவம் கேட்பாங்க. ஓகேங்களா? சுருங்கிய வடிவம் இல்லைன்னா சமமான விகிதம், விகிதம் காணுங்க, இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. அதை எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? பார்க்கலாமா? பாருங்க, இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? 2 power 1.5 is to 2 power 0.5. ஓகேங்களா? கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா விகிதம் காண்கன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதோட சுருங்கிய வடிவம் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ 2 power 1.5 2 power 0.5ன்னு இருக்கா? ரெண்டையுமே காமனாக டிவைட் பண்ணுற ஒரு நம்பரால் நம்ம டிவைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பாருங்க, அப்போ 2 பவர் 0.5ஆல் ரெண்டு பக்கமும் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டுமே கேன்சல் ஆகும். ஓகேங்களா? இதுவே 1.5ஆல் பண்ணோம் அப்படின்னா இது கேன்சல் ஆகும், இது வந்து உங்களுக்கு கேன்சல் ஆகாது. ஓகேங்களா? அப்போ அதிகமாக வரும்னு அர்த்தம். அப்போ ரெண்டையுமே காமனாக டிவைட் பண்ணுற நம்பரால் நம்ம டிவைட் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ சின்ன நம்பரை வச்சு டிவைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ 2 power 1.5 divided by 2 power 0.5 is to 2 power 0.5 by 2 power 0.5. ஓகேங்களா? அப்போ இது ரெண்டுமே அடிஞ்சிருமா? நமக்கு 1ன்னு கிடைக்கும். அப்போ is to 1. ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கு? A power n by a power எம்னு இருக்கா? இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா a power n minus m அப்படின்னு நம்ம எழுதலாம். ஓகேங்களா? இது வந்து அடுக்குகளோட விதி. ஓகேங்களா? So a power n by a power எம்னு இருந்ததுன்னா எப்படி எழுதலாம்? a power n minus எம்னு எழுதலாம். அப்போது இந்த இடத்துல நம்ம 2 பவர் இந்த பவரை மட்டும் அப்படியே மைனஸ் பண்ணி எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ பவரை மட்டும் என்ன பண்ணிக்கலாம்? மைனஸ் பண்ணி எழுதிக்கலாம். ஆனால் இந்த ரெண்டு பேஸும் சேமாக இருக்கும்போது மட்டும்தான் நம்மளால் இது பண்ண முடியும். ஓகேங்களா? பாருங்கள், ஏன்னு இருந்தால் தான் நம்மளால் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ 1.5லேருந்து அரை போச்சு அப்படின்னா என்ன இருக்கும்? 1 மட்டும் இருக்கும், is to 1. ஓகேங்களா? ஓகே, இப்போ 2 பவர் 1 2 தான் வேல்யூ, 1ன்னு கிடைக்கும். ஸோ இதோட சுருங்கிய வடிவம் என்ன? 2:1. ஓகேங்களா? ஸோ விகிதம் கான்னு கேட்டாலும் சரி, சுருங்கிய வடிவம் கேட்டாலும் சரி, எளிய வடிவம் கேட்டாலும் சரி, சமமான விகிதம் கேட்டாலும் சரி, இந்த மாதிரி தான் போடணும். ஓகேங்களா? ஸோ ரெண்டு நம்பரையுமே காமனாக டிவைட் பண்ணுற ஒரு நம்பரால் நம்ம டிவைட் பண்ணணும். ஓகேங்களா? புரியுதுங்களா? மேக்ஸிமம் இந்த மாதிரி பவரில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன பவர் எதுவோ அதை வச்சு டிவைட் பண்ணுங்க, உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஓகேங்களா? பவர் இல்லாமல் முழு நம்பராக இருந்தால் ஈஸியாக நம்மளே போட்டுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பவரில் கொடுத்துட்டாங்க மட்டும் கன்ஃபியூஸ் ஆகும். அப்படி கன்ஃபியூஸ் ஆச்சு அப்படின்னா பேஸ் ரெண்டுமே காமனாக இருந்து பவர் இருக்கு இல்லையா, அந்த பவரில் சின்ன பவரை ரெண்டு பக்கமும் டிவைட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? புரியுதுங்களா? அடுத்த கொஸ்டின் பார்த்தா இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியும். பார்க்கலாம் பாருங்கள். 4 பவர் 3.5 is to 2 power 5 என்பதற்கு சமமான விகிதம் காண்க. ஓகேங்களா? என்ன பண்ணணும்? இதோட சுருங்கிய வடிவம் கண்டுபிடிக்கணும். ரெண்டு பவருமே இங்கே பேஸ் இருக்கு இல்லையா, ரெண்டு பேஸுமே ஒரே மாதிரி இருந்தது அப்படின்னா நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அதுக்காக என்ன பண்ணிக்கலாம், 4 2 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். 2 ஸ்கொயர் என்ன, 4 தானே? அப்போ 3.5 is to 2 power 5. ஓகேங்களா? ஓகே, இப்போ பவருக்கு மேலே இன்னொரு பவர் இருந்தது அப்படின்னா பவரில் இருக்க ரெண்டையுமே நம்ம பெருக்கி எழுதிக்கலாம். பாருங்க, a power n whole power m equal to a power n into எம்னு எழுதலாம். இதுவும் அடுக்குகளோட விதி தான். ஓகேங்களா? அப்போ எப்படி எழுதலாம்? 2 power 2 into 3.5 is to 2 power 5ன்னு எழுதலாம். ஓகேங்களா? ஸோ பவர் ரெண்டையும் பெருக்கியாச்சு. இப்போ பாருங்க, மூன்றைய ரெண்டு டைம் பெருக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? 3 + 3 7. ஓகேங்களா? அப்போ 2 power 7 is to 2 power 5. இங்கே பார்த்தீங்களா, ரெண்டு பேஸுமே காமன், பவரில் இருக்கிறதுல சின்ன பவர் எதுவோ அந்த நம்பரால் ரெண்டு பக்கமும் டிவைட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்போ 2 பவர் 5ஆல் ரெண்டு பக்கமும் டிவைட் பண்ணுங்கள். என்ன ஆகும்? 2 power 7 by 2 power 5 is to 2 power 5 by 2 power 5. புரியுதுங்களா? இங்கே சொன்னேன் இல்லையா, பேஸ் ரெண்டுமே காமன் அப்படின்னா பவரில் சின்ன பவரில் இருக்கிற வேல்யூஸை நம்ம ரெண்டு பக்கமும் வகுத்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ இது ரெண்டும் கேன்சல் ஆயிரும், 1ன்னு கிடச்சி. ஓகேங்களா? இதை பார்த்தீங்க அப்படின்னா சேம் இதே மாதிரி தான் a power n by a power எம்னா நம்ம பவர் ரெண்டையுமே மைனஸ் பண்ணி எழுதிக்கலாம். அப்போ எப்படி எழுதலாம்? 2 பவர் 7 மைனஸ் 5ன்னு எழுதலாம். ரெண்டு பவரையும் மைனஸ் பண்ணி எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்கள் என்ன ஆகும்? 7 மைனஸ் 5, அப்போது 2 ஸ்கொயர் is to 1ன்னு கிடைக்கும். 2 ஸ்கொயர் என்ன? 4. அப்போது 4 is to 1 தான் வந்து இதுக்கான சுருங்கிய வடிவம். புரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிளான சம் தான். ஓகேங்களா? புரியல அப்படின்னா மறுபடியும் ஒரு டைம் பாருங்க, உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? மாடல் 14ல சம் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த ரெண்டு சம்முமே பார்த்தீங்க அப்படின்னா தலைகீழ் விகிதம் கண்டுபிடிக்கிற சம். ஓகேங்களா? ஸோ விகிதம் கொடுத்துட்டு அதோட தலைகீழ் விகிதம் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதை எப்படி போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, 1:2:3. தலைகீழ் விகிதம்னு கேட்டாலே நம்ம என்ன பண்ணிக்கணும்? ஒவ்வொரு வேல்யூஸையுமே தலைகீழ் வேல்யூ எழுதிக்கணும். ஓகேங்களா? ஸோ 1ஓட தலைகீழி என்ன? 1. 1/1. ரெண்டோட தலைகீழி 1/2, மூணோட தலைகீழி 1/3. ஓகேங்களா? ஸோ இருக்கிற வேல்யூவை 1 டிவைடட் பைன்னு போட்டோம் அப்படின்னா நமக்கு தலைகீழி கிடைச்சிடும். ஓகேங்களா? ஸோ மூணு வேல்யூஸுமே தலைகீழாக போட்டதுக்கப்புறம் முழு நம்பராக நம்ம எழுதணும். ஓகேங்களா? இங்கே எல்லாமே பின்னத்தில் கிடைக்கும். நம்ம என்ன பண்ணிக்கணும்? அதான் முழு நம்பராக எழுதணும். முழு நம்பராக எப்படி எழுதணும் அப்படின்னா கீழே இருக்கு இல்லையா, அந்த மூணு வேல்யூஸோட LCM first கண்டுபிடிக்கணும். பாருங்கள், LCM of 1, 2, 3. So இந்த மூணுக்குமே காமனான நம்பர் கிடையாது டிவைட் பண்ணுறதுக்கு. அப்போ என்ன பண்ணிக்கணும், அப்படியே அதை பெருக்கிக்கணும். அப்போ LCM என்ன கிடைக்கும், 6ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ 6ன்னு கிடைக்கிற வேல்யூவை ஒவ்வொரு பின்னத்துக்கூடையும் நம்ம பெருக்கணும். பாருங்கள், 1/1 × 6, 1/2 × 6, 1/3 × 6. இப்படி LCM பெருக்கணும் அப்படின்னா நமக்கு முழு நம்பர் கிடைச்சிரும். ஓகேங்களா? பாருங்கள், 1/1ங்கிற 1 தான் அர்த்தம். அப்போ 1 × 6 6. இதை அடித்தோம் அப்படின்னா நமக்கு 3ன்னு கிடைக்கும். இதை அடித்தோம் அப்படின்னா நமக்கு 2ன்னு கிடைக்கும். அப்போது 6:3:2ங்கிறது தான் வந்து கொடுத்துருக்க கொஸ்டினோட தலைகீழ் விகிதம். புரியுதுங்களா? கொடுத்துருக்கிறதுக்கு தலைகீழ் ஒவ்வொரு நம்பருக்குமே தலைகீழ் வேல்யூ போடணும். தலைகீழ் வேல்யூனா என்ன, 1 டிவைடட் பை அந்த வேல்யூ போடணும். போட்டதுக்கு அப்புறம் எல்லாமே பின்னமாக கிடைக்கும். நம்ம பின்னமாக விடக்கூடாது. அதுக்காக என்ன பண்ணிக்கணும், அந்த பின்னத்துக்கு கீழே இருக்கு இல்லையா, அந்த வேல்யூஸோட LCM கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சா அந்த வேல்யூவை கொண்டு போய் ஒவ்வொரு பின்னத்துக்கூடையும் பெருக்கணும் அப்படின்னா நமக்கு முழு நம்பரில் ஆன்சர் கிடைச்சிடும். அந்த விகிதத்தை தான் நம்ம இதோட தலைகீழ் விகிதம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணுவோம், விகிதம் கொடுத்துட்டு தலைகீழ் விகிதம்னா என்ன பண்ணுவோம், இந்த இடத்துல 1:2:3ன்னு இருக்கா, நம்ம என்ன பண்ணிக்குவோம் அப்படின்னா 3:2:1ன்னு ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. நம்ம அப்படியே போய் டிக் அடிச்சிருவோம். இதுதான் தலைகீழ் விகிதம்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இந்த மாதிரி டிக் அடிக்கக்கூடாது, இது தப்பு. ஓகேங்களா? நம்ம அதோட தலைகீழ்னா ஒவ்வொரு நம்பருக்குமே தலைகீழி போட்டு அந்த பின்னத்தில் வர்றதை முழு நம்பராக மாற்றணும். ஓகேங்களா? புரியுதுங்களா? அடுத்த சம் பார்த்தா இன்னுமே உங்களுக்கு தெளிவாக புரியும். பாருங்கள், 1/x plus 1/x is to 1/y is to 1/z equal to 2:3:5 எனில் xyz, அதாவது மூணுக்குமே விகிதம் என்னன்னு கேட்குறாங்க. இங்கே 1/x 1/y 1/zன்னு இருக்கா, இதோட தலைகீழி தான் xyz. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணிக்கணும், 2:3:5ஓட தலைகீழ் என்னவா இருக்கும், ஒவ்வொன்றையும் 1 டிவைடட் பைன்னு போடணும். அப்போ 1 டிவைடட் பை 2, 1 டிவைடட் பை 3, 1 டிவைடட் பை 5. புரியுதுங்களா? இங்கே வந்து கொடுத்துருக்கிறது எக்ஸ் ஒய் இசட்டுன்னு கொடுத்துட்டு அதோட தலைகீழி கேட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 1/x 1/y 1/z கொடுத்துட்டு எக்ஸ் ஒய் இசட் கேட்குறாங்க. ரெண்டுமே சேம் தான், கொஸ்டின் தான் வேறு. ஓகேங்களா? ஸோ கொஸ்டினை மாற்றி கேட்டிருக்காங்க, அவ்வளோதான். ஸோ 1/2, 1/3, 1/5 எல்லாமே பின்னத்தில் இருக்கா. நம்ம என்ன பண்ணிக்கணும், இந்த கீழே இருக்க வேல்யூஸ் இருக்கு இல்லையா, இது எல்லாத்துக்குமே LCM கண்டுபிடிக்கணும். அப்போ LCM of 2, 3, 5. So common நம்பரால் நம்மளால் LCM இந்த மூணு வேல்யூக்கும் போட முடியாது. அப்போ என்ன பண்ணிக்கணும், அந்த மூணு வேல்யூஸை அப்படியே பெருக்கிக்கணும். என்ன வரும், 6 6 5 30. அப்போ 30ங்கிறது தான் இந்த மூணு வேல்யூஸுக்கும் LCM. அப்போ இந்த மூணு பின்னத்துக்கூடையும் அந்த 30ங்கிறத பெருக்கணும். பாருங்கள், 1/2 × 30, 1/3 × 30, 1/5 × 30.
ஓகேங்களா? ஓகே, இப்போ அடிச்சு போடுங்க, என்ன வரும்? 15 10 6. அப்போது 15:10:6. இதை சுருக்க முடிஞ்சால் சுருக்கி கூட போட்டுக்கலாம், சுருக்க முடியல அப்படின்னா அப்படியே போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த 3 நம்பரையும் ஒரே நம்பரால் நம்மளால் டிவைட் பண்ண முடியாது, அப்போ அப்படியே போட்டுக்கலாம். அப்போ இந்த வேல்யூஸோட தலைகீழ் விகிதம் என்ன? 15:10:6. ஓகேங்களா? இதோட தலைகீழினா ரிவர்ஸில் போட்டு டிக் அடிக்கக்கூடாது. ஓகேங்களா? புரியுதுங்களா? இப்போ நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கீழ்கண்டவற்றுள் மிகப்பெரிய விகிதம் காணும். ஓகேங்களா? ஒரு 4 விகிதம் 5 விகிதம் கொடுத்துட்டு எது மிகப்பெரியது எது மிகச்சிறியது, அப்படி இல்லைன்னா ஏறு வரிசையில் எழுதுக, இறங்கு வரிசையில் எழுதுக, இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா எப்படி போடலாம்? எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு தான். ஓகேங்களா? சொல்யூஷன் ஒன்று தான். கொடுத்துருக்க விகிதத்தை நம்ம பர்சன்டேஜாக எழுதிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம போட்டுக்கலாம். ஸோ பர்சன்டேஜில் பெருசு கேட்டாலும் சரி, சின்னது கேட்டாலும் சரி, ஏறு வரிசை கேட்டாலும் சரி, இறங்கு வரிசை கேட்டாலும் சரி, கொடுத்துருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம்? ஈஸியாக பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சிட்டு போட்டுக்கலாம். ஓகேங்களா? பாருங்க, ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். பாருங்க, 5:7 விகிதத்தில் இருக்கா நம்ம பின்னமாக எழுதணும். இதை எப்படி எழுதலாம்? மொதல் வேல்யூ மேலே, ரெண்டாவது வேல்யூ கீழே, டிவைடட் பை. சதவிகிதத்தில் எழுதணும் அப்படின்னா என்ன பண்ணிக்கணும்? 100ஆல் பெருக்கிக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? அப்போ 1:2 எப்படி எழுதலாம்? 1/2 × 100. 100ஆல் ஏன் பெருக்கணும்? பர்சன்டேஜ் வேணும் அப்படின்னா நம்ம அந்த வேல்யூஸை 100ஆல் பெருக்கணும். ஓகேங்களா? அடுத்து 3:5, இது என்ன ஆகும்? 3/5 × 100. 7:10, அப்போது 7/10 × 100. இது எல்லாத்துக்கும் பர்சன்டேஜ் கண்டுபிடிங்க. பாருங்கள், என்ன வரும்? 500/7ன்னு கிடைக்கும். இது பார்த்தோம் அப்படின்னா 50ன்னு கிடைக்கும். அப்போ 50%. இதை அடிச்சேன்னா 20, அப்போ 60%. இது வந்து என்ன வரும்? 70%. ஸோ ஃபஸ்ட்டு மட்டும் கண்டுபிடிக்கணும். பாருங்கள், 500 7ஆல் டிவைட் பண்ணுங்க. எத்தனை டைம் வரும்? 7 டைம் போட்டோம் அப்படின்னா 49ன்னு கிடைக்கும். மீதி 1 கிடைக்கும். இந்த 0 கீழே இறங்கிரும், 10ன்னு கிடைக்கும். ஒரு 7 போட்டோம் அப்படின்னா மீதி 3ன்னு கிடைக்கும். புள்ளி வச்சு 0 சேர்த்தோம் அப்படின்னா எத்தனை டைம் வரும்? 3 7 21, 4 7 28, 4 டைமே போடலாம். 28 மீதி 2 அப்படியே போகுமா? ஸோ இதோட நிறுத்திக்கலாம். அப்போ இந்த வேல்யூ என்ன? 71.4%. ஓகேங்களா? ஸோ 3 4 வேல்யூஸ்க்குமே நம்ம சதவீதம் கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேங்களா? கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? மிகப்பெரிய விகிதம். அப்போ 4ல் மிகப்பெரிய விகிதம் என்ன? 5 71.4% தான் பர்சன்டேஜில் பெருசு. அப்போது விகிதம் பார்த்தோம் அப்படின்னா 5:7 தான் பெரிய விகிதம். ஓகேங்களா? இதுவே சின்னது கேட்டாங்கன்னா என்ன பண்ணணும்? இதில் இருக்கிறதுலையே சின்னது 50%. அப்போ 1:2 தான் வந்து சின்னது. ஓகேங்களா? இதுவே ஏறு வரிசையில் கேட்டாங்கன்னா என்ன பண்ணணும்? சின்னதுலேருந்து பெருசு போகணும். அப்போது இது ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? அடுத்து இது செகண்டு, இது தேர்டு, இது ஃபோர்த்து. ஓகேங்களா? இறங்கு வரிசைனா அப்படியே ரிவர்ஸில் வரும். ஓகேங்களா?
ஸோ கொஸ்டின் ஒன்று தான், ஓகேங்களா? போடுற மெத்தட் ஒன்று தான். ஆனால் கொஸ்டினை எந்த மாதிரி வேணால் கேட்கலாம். எந்த மாதிரி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் என்ன கொஸ்டினோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்சர் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? புரியுதுங்களா? இப்போ நம்ம மாடல் 15 பார்க்கலாம். ஓகேங்களா? மாடல் 15ல் எப்படி இருக்கும் அப்படின்னா 2 நம்பர் இல்லைனா 3 நம்பரோட விகிதம் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கூடுதலோ பெருக்கற் பலனோ ஏதோ ஒன்றை கொடுத்துட்டு நம்ம அந்த 2 நம்பரையும் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. இல்லைனா 2 நம்பரில் பெரிய நம்பர் எது, சின்ன நம்பர் எது, இல்லைனா 2 நம்பரோட கூடுதல் வித்தியாசம், இந்த மாதிரி எப்படி வேணால் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கேட்டாங்கன்னா எப்படி போடலாம், அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், இரு எண்களின் விகிதம் 6:7, அவற்றின் கூடுதல் 260 எனில் அவற்றின் சிறிய எண் யாது? இந்த மாதிரி 2 நம்பர் 3 நம்பரோட விகிதம் கொடுத்துட்டு பெரிய எண் சிறிய எண் அந்த எண்கள் கூடுதல் இந்த மாதிரிலாம் கேட்டாங்க அப்படின்னா நம்ம அந்த விகிதம் இருக்கு இல்லையா, அந்த விகிதத்து கூட நம்ம எக்ஸால் மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஒவ்வொரு நம்பரையும் எக்ஸால் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ 6x 7xங்கிறது தான் அந்த 2 நம்பர். ஓகேங்களா? இதை வந்து நான் சமமான விகிதம் அதில் சொல்லியிருப்போம். ஓகேங்களா? அதாவது 6ஓட 7ஓட மடங்காக தான் அந்த வேல்யூஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஸோ 6x, 7x என்ன அர்த்தம்? விகிதம் 2 கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த 2 விகிதத்துக்கு சமமான விகிதம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒன்று அந்த 2 நம்பரையுமே சேமாக டிவைட் பண்ணுற நம்பரால் டிவைட் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா சேமான நம்பரால் 2 பக்கமும் பெருக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? அதுதான். ஸோ இந்த இடத்துல அந்த 2 நம்பருங்கிறது அதோட மடங்குன்னு எழுதி, ஓகேங்களா, 6x 7xன்னு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாலே கொடுத்துருக்க விகிதத்தை கூட நம்ம எக்ஸை மல்டிப்ளை பண்ணி போட்டுக்கணும். அப்போ அந்த 2 நம்பர் என்ன? 6x 7x. ஓகேங்களா? ஸோ அவற்றின் கூடுதல் அப்போது 6x + 7x = 260. ரெண்டோட கூடுதல் 260. இதுலேருந்து எக்ஸ் கண்டுபிடிச்சிக்கலாம் இல்லையா? பாருங்க என்ன ஆகும்? 13x = 260. X மட்டும் வேணும். அப்போ இந்த 13 ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணால் என்ன ஆகும்? டிவைடட் பைல வரும். அப்போ 260 டிவைடட் பை 13. இது எத்தனை டைம் வரும்? 20 டைம் வரும். அப்போ x = 20. So 6 இந்த மாதிரி எக்ஸுன்னு எடுத்துட்டு எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிடுங்க. ஓகேங்களா? இது வந்து காமனாக எல்லா சம்முக்கும் வரும். ஓகேங்களா? ஓகே, போட்டதுக்கப்புறம் எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போடணும். இப்போ கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? அவற்றில் சிறிய எண் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸை 6ஆல் பெருக்கும்போது சின்ன நம்பர் வருமா, 7ஆல் பெருக்கும்போது சின்ன நம்பர் வருமா? 6ஆல் பெருக்கும்போது தான் வரப்போகுது. அப்போது 6x தான் சின்ன நம்பர். 6 × 20 = 120 தான் சின்ன நம்பர். இதுவே பெரிய நம்பர் கேட்டாங்க அப்படின்னா 7ஆல் பெருக்கி போடணும். ஓகேங்களா? ரெண்டு நம்பரும் கேட்டாங்கன்னா இது ரெண்டுலையுமே பெருக்கி போடணும். ஓகேங்களா? புரியுதுங்களா? அடுத்தடுத்து சம் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இரு எண்களின் விகிதம் 3:5 என்ற விகிதத்தில் உள்ளன. அவற்றில் பெரிய எண் 75, இரண்டு எண்களின் கூடுதல் காண்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த எண்களோட விகிதத்தை கொடுத்துட்டு அந்த எண்களை கேட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னு சொன்னால் 3 ஸ்டெப் இருக்குது. ஓகேங்களா? ஸ்டெப் 1, கொடுத்துருக்க விகிதத்தை நம்ம எக்ஸோட பெருக்கி அந்த ரெண்டு நம்பர்னு எழுதிக்கணும். ஓகேங்களா? ஒவ்வொரு வேல்யூஸ் கூடயும் எக்ஸோட பெருக்கி அந்த ரெண்டு நம்பர் அப்படின்னு நம்ம எழுதிக்கணும். ஓகேங்களா? ஸ்டெப் நம்பர் 2, எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். அப்போ கொஸ்டினில் ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கும், அதை வச்சு எக்ஸை வேல்யூ கண்டுபிடிச்சிக்கணும். பாருங்கள், அவற்றில் பெரிய எண் 75. 3x பெருசா 5x பெருசா? 5x தான் பெருசு. அப்போது 5xோட வேல்யூ 75ன்னு கொடுத்துட்டாங்க. இதுலேருந்து நம்ம எக்ஸ் கண்டுபிடிக்கலாம் இல்லையா? எக்ஸ் மட்டும் வச்சுக்கிட்டு அந்த 5 ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணால் என்ன ஆகும்? டிவைடட் பைல வரப்போ 75/5 அடிச்சு போட்டால் ஓரஞ்சு 5, ஐ 5 25. ஸோ எக்ஸோட வேல்யூ என்ன? 15. ஸோ ஸ்டெப் 2 முடிஞ்சுது. ஸ்டெப் 3, கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போடணும். பாருங்கள், இரண்டு எண்களின் கூடுதல் கேட்குறாங்க. அப்போது ஒரு நம்பர் 75ன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. அப்போ இன்னொரு நம்பர் என்ன? எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. ஸோ அந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணுங்க, என்ன வரும்? 3x equal to 3 × 15 45. அப்போது ஒரு நம்பர் 45, இன்னொரு நம்பர் கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க 75. என்ன கேட்டிருக்காங்க? ரெண்டோட கூடுதல். அப்போது 45 + 75 ஈக்குவல் டு என்ன வரும்? 10 மீதி 1 12. அப்போ 120. புரியுதுங்களா? மூணே ஸ்டெப் ஆன்சர். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கொடுத்துருக்க விகிதத்தை எக்ஸோட மல்டிப்ளை பண்ணி நம்ம அப்படியே எடுத்து எழுதிக்கணும். அதுதான் அந்த நம்பர்னு சொல்லி எடுத்து எழுதிக்கணும். ஓகேங்களா? ஸ்டெப் நம்பர் 2, எக்ஸோட வேல்யூ கொடுத்துருக்க கொஸ்டினில் இருக்க இன்ஃபர்மேஷனை வச்சு கண்டுபிடிச்சிக்கணும். ஸ்டெப் நம்பர் 3, என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த வேல்யூஸை யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சிக்கணும். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. மூன்று எண்கள் 5:6:7 என்ற விகிதத்தில் உள்ளன. அவற்றின் பெருக்கற்பலன் 5670 எனில் அவற்றில் பெரிய எண். ஓகேங்களா? ஸ்டெப் நம்பர் 1 என்ன? விகிதத்து கூட எக்ஸை பெருக்கிக்கணும். அப்போது 5x 6x 7x அப்படிங்கிறது தான் வந்து அந்த மூணு நம்பர். ஓகேங்களா? ஓகே, அடுத்து எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். அதுதான் ஸ்டெப் நம்பர் 2. அப்போ கொஸ்டினில் ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருக்கான்னு பாருங்க. அவற்றில் பெருக்கற்பலன் அப்படின்னா என்ன? 5x 6x 7x இந்த மூணு நம்பரையும் பெருக்கணும் அப்படின்னா 5670ன்னு வருதான். ஸோ இப்போ ஈஸியாக எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், இதை மூணையும் பெருக்குங்க, என்ன வரும்? 5 6 30, 30 × 7 210. அப்போது 210 எக்ஸ் க்யூப்னு வரும். எக்ஸை 3 டைம் பெருக்கியிருக்காங்க. அப்போ எக்ஸ் கியூப் ஈக்குவல் டு 5670. X cube மட்டும் இந்த சைடு வச்சுக்கோங்க. 210 ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணுங்க, என்ன வரும்? டிவைடட் பைல வரும். அப்போ 5670 டிவைடட் பை 210. ஓகேங்களா? ஸோ 0 0 கேன்சல் ஆகும். ஓகேங்களா? ஸோ 7ஆல் அடித்தோம் அப்படின்னா இது 3 டைம் கிடைக்கும், இது 8 1ன்னு கிடைக்கும். அப்போ எக்ஸ் கியூப் என்ன கிடைச்சிருக்கு?
81/3. இதை அடித்து போட்டோம் அப்படின்னா நமக்கு 27ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ எக்ஸ் கியூப் ஈக்குவல் டு இந்த 27 3 கியூப்னு எழுதலாம். அப்போது 3 பவர் 3, கியூபும் கியூபும் கேன்சல் ஆயிரும். எக்ஸோட வேல்யூ என்ன கிடைச்சிருக்கு? 3ன்னு கிடைச்சிருக்கு. ஸோ ஸ்டெப் நம்பர் 2 கம்ப்ளீட். ஓகேங்களா? அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? அவற்றில் பெரிய எண் என்ன? ஸோ 3 நம்பரில் பெரிய நம்பர் எதுவோ அதை கேட்குறாங்க. 5x, 6x, 7x. அப்போ பெருசு என்ன? 7x தான். ஓகேங்களா? 6x அதை விட சின்னது, 5x அதை விட சின்னது. அப்போது 7x தான் ஆன்சர். அப்போ 7 இன்டூ எக்ஸுக்கு பதிலாக 3ன்னு போடுங்க. என்ன வரும்? 7 3 21. அப்போ பெரிய நம்பர் என்ன? 21. இதே சின்ன நம்பர் கேட்டாங்கன்னா 5x கூடவே எக்ஸை பெருக்கணும். ஓகேங்களா? ஸோ எக்ஸோட வேல்யூ பெருக்கி போட்டால் ஈஸியாக கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ இந்த 3 ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? புரியுதுங்களா? இப்போ நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. 3 எண்கள் 2:3:5 என்ற விகிதத்தில் உள்ளன. அவற்றின் வர்க்கங்களின் கூடுதல் 608 எனில் அந்த எண்கள் யாவை? ஸோ சேம் அதே மாடல் தான். ஓகேங்களா? ஸ்டெப் 1 என்ன பண்ணணும்? விகிதத்தில் இருக்கிறத எக்ஸ் கூட பெருக்கணும். அப்போ 2x, 3x, 5xங்கிறது அந்த 3 நம்பர். ஸ்டெப் 2 என்ன? கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷனை வச்சு எக்ஸை கண்டுபிடிக்கணும். பாருங்க, அவற்றின் வர்க்கங்களின் கூடுதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? வர்க்கம்னா ஸ்கொயர். அப்போ ஒவ்வொரு நம்பரோட ஸ்கொயரையும், ஓகேங்களா, ஸ்கொயரையும் கூட்டணும் அப்படின்னா ஆன்சர் 608. வர்க்கங்களின் கூடுதல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு நம்பரையும் ஸ்கொயர் பண்ணி எல்லாத்தையும் கூட்டணும் அப்படின்னா 608ன்னு கிடைக்குதா? ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும்? எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். பாருங்க, ஃபர்ஸ்ட் ஸ்கொயர் பண்ணிக்கோங்க. 4x square 9x x square plus 25 x square. ஸ்கொயர்னா என்ன? ஒவ்வொரு நம்பருக்கும் போடணும். அப்போ 2 square 4, x into x x square. அதே மாதிரி 3 square 9 x square, 5 square 25 x square equal to 608. இது எல்லாமே எக்ஸ் ஸ்கொயர் தான் இல்லையா? அப்போ எல்லாத்தையும் அப்படியே கூட்டிக்கலாம். பாருங்கள் என்ன வரும்? 25 34 38. அப்போ 38 எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு 608. ஓகேங்களா? ஸோ எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் வேணும். இந்த 38 ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணால் என்ன ஆகும்? டிவைடட் பைல வரும். அப்போ 608 டிவைடட் பை 38. ஓகேங்களா? இப்போ அடிச்சு போடலாமா? பாருங்கள், ரெண்டால் அடித்தா 1 9, இதை ரெண்டால் அடித்தா அப்படின்னா 3 0 4. ஓகேங்களா? ஸோ 19ஆல் அடிக்க முடியுதான்னு பாருங்கள். 304 19ஆல் அடிங்க. எத்தனை டைம் வரும்? ஓர் 19 19, மீதி 1 1 11 114ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? 6 டைம் போடலாமா? 6 டைம் போட்டோம் அப்படின்னா 6 9 54, மீதி 5, ஓர் 6 6 5 6 ப்ளஸ் 5 11. அப்போ 114ன்னு கிடைச்சிடும். அப்போ 16 டைம் அடிக்கலாம். ஸோ 19ஆல் அடித்தா என்ன கிடைக்கும்? 16ன்னு கிடைக்கும். அந்த 16ஐ நம்ம 4 ஸ்கொயர் அப்படின்னு எழுதலாம். ஓகேங்களா? ஸ்கொயருக்கு ஸ்கொயர் கேன்சல் ஆயிரும். அப்போ x equal to 4. So step 2 x equal to 4ன்னு கண்டுபிடிச்சாச்சு. ஓகேங்களா? ஸ்டெப் 3 என்ன கொஸ்டினில் கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். அந்த எண்கள் யாவை அப்படின்னா அந்த 3 நம்பரையும் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல எக்ஸுக்கு பதிலாக சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிச்சிக்கலாம். பாருங்கள், 2x equal to 2 into 4 8. அடுத்து 3x equal to 3 into 4 12. 5x equal to 5 into 4 20. அப்போ அந்த 3 நம்பர் என்ன? 8, 12, 20. ஓகேங்களா? ஸோ புரியுதுங்களா? ஸ்டெப் 3 முடிஞ்சுது. அவ்வளோதான். கொடுத்துருக்கிறது மட்டும் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு அந்த எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? பாருங்க, மூன்று எண்களின் கூடுதல் 98, அவற்றின் முதல் இரு எண்களின் விகிதம் 2:3, அவற்றில் கடைசி இரு எண்களின் விகிதம் 5:8 எனில் இரண்டாவது எண் என்ன? ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து அந்த எண்களோட விகிதம் ஸ்ட்ரைட்டாகவே கொடுத்துட்டாங்க, ஈஸியாக நம்ம போட்டோம். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 3 நம்பரோட விகிதம் கொடுக்கல, ரெண்டு ரெண்டு நம்பராக தனித்தனியாக விகிதம் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அந்த 3 நம்பரோட விகிதத்தை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் தான் ஸ்டெப் 1, ஸ்டெப் 2, ஸ்டெப் 3லாம் நம்மளால போட முடியும். ஓகேங்களா? பாருங்க, அப்போ ஃபஸ்ட்டு என்ன வச்சுக்கலாம்? அந்த ABC அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஓகேங்களா? அந்த 3 நம்பரை ABC அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? மொதல் 2 நம்பரோட விகிதம் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? என்ன? A is to B equal to 2:3. ஓகேங்களா? அடுத்து கடைசி 2 நம்பரோட விகிதம். அப்போ என்ன அர்த்தம்? B is to C. அப்போ B is to C equal to 5:8. ஓகேங்களா? ஸோ ரெண்டு ரெண்டு விகிதம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா 3 நம்பரோட விகிதம் எப்படி கண்டுபிடிப்போம்? A is to B is to சின்னு போட்டுக்குவோமா? இதுக்கு நேர நேராக எடுத்து எழுதுங்க. பாருங்கள், ஏக்கு நேராக 2, பிக்கு நேராக 3, அடுத்து பிக்கு நேராக 5, சிக்கு நேராக 8. ஒரு கோடு போட்டுக்குவோமா? அப்புறம் என்ன பண்ணுவோம்? அந்த எம்டியாக இருக்கு இல்லையா, ஃப்ரீயாக இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? அதுக்கு ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ ஏதோ ஒரு வேல்யூ இருந்ததுன்னா அதை தூக்கி எழுதுவோம். இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடு 3ன்னு இருக்குது, இங்கே எழுதிக்கலாம். இங்கே ரைட் சைடு 5ன்னு இருக்குது, இங்கே எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஸ்ட்ரைட்டாக இருக்கிறத அப்படியே பெருக்குங்க. என்ன வரும்? ஐ 2 10, ஐ 3 5, 8 3 24. ஸோ சுருக்க முடிஞ்சால் சுருக்கிக்கலாம். இந்த இடத்துல எல்லா நம்பரையுமே காமனாக டிவைட் பண்ணுற நம்பரால் டிவைட் பண்ண முடியாது. அப்போ இதோட நிறுத்திக்கலாம். ஓகேங்களா? அப்போ அந்த 3 நம்பரோட விகிதம் நமக்கு கிடைச்சிருச்சு. இப்போ இதுலேருந்து ஸ்டெப் 1, ஸ்டெப் 2, ஸ்டெப் 3 கொண்டு வந்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த 3 நம்பர் என்னவா இருக்கும்? எக்ஸ் கூட பெருக்குவோம். கரெக்டாக? ஸோ 3 நம்பரோட விகிதம் கிடைச்சிருச்சு. ஸ்டெப் 1 அந்த விகிதத்து கூட நம்ம எக்ஸால் பெருக்கி அந்த 3 நம்பர் அப்படின்னு எடுத்துக்குவோம். ஓகேங்களா? ஸ்டெப் 2 கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷனை வச்சு நம்ம எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிப்போம். பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க?
அவற்றின் மூன்று எண்களின் கூடுதல் 98. அப்போ இந்த மூணு நம்பரையும் கூட்டினா 98ன்னு கிடைக்குதான். பாருங்கள், 10x plus 15x plus 24x equal to 98. இதுலேருந்து நம்ம எக்ஸ் கண்டுபிடிக்கலாம் இல்லையா? பாருங்கள், இது எல்லாமே எக்ஸ் தான், அப்படியே கூட்டிக்கலாம். பாருங்கள், 9 2 3 4. அப்போ 49x equal to 98. இப்போ எக்ஸ் மட்டும் வேணும் அப்படின்னா 49 ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணும்போது என்ன ஆகும்? டிவைடட் பையில் வரும். ஸோ அடித்தா நமக்கு 2ன்னு கிடைக்கும். அப்போ எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சா? ஸ்டெப் 2 முடிஞ்சது. அடுத்த ஸ்டெப் 3 என்ன கேட்குறாங்க? எனில் இரண்டாவது எண் என்ன? ஸோ ஃபஸ்ட்டு நம்பர் இது, செகண்ட் நம்பர் இது, தேர்ட் நம்பர் இது. அப்போ ரெண்டாவது நம்பர் என்ன? 15x. ஓகேங்களா? இது 1, இது 2, இது 3. அப்போ 15x தான் ரெண்டாவது நம்பர். 15 கூட 2 பெருக்குங்க, 30ன்னு கிடைக்கும். அவ்வளோதான். இதுக்கு முன்னாடி சம்ல எல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்க? ஸ்ட்ரெயிட்டாக 2 நம்பரோ 3 நம்பரோ அதோட விகிதம் கொடுத்துருந்தாங்க. அதுலேருந்து நம்ம ஈஸியாக போட்டோம். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 3 நம்பர்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு ரெண்டு நம்பரோட விகிதம் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த 3 நம்பரோட விகிதம் நம்ம கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் ஸ்டெப் 1, ஸ்டெப் 2, ஸ்டெப் 3 இது எல்லாமே பண்ணணும். ஓகேங்களா? புரியுதுங்களா? இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்த்தோம்? மாடல் 13, 14, 15 இந்த மாடல்ல எல்லாம் சம்ஸ் வந்ததுன்னா எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா மாடல் 16, 17 இந்த ரெண்டு மாடலில் சம்ஸ் வந்ததுன்னா எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma TNPSC Mathsங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த கிளாஸ் எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.